அதில் இன்றைக்கு அந்த நேர்முக தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு 132 பணியாளர்களை தேர்வு செய்வதற்கு அந்த பச்சையப்பன் அறக்கட்டளையின் அந்த நிர்வாக குழு கடந்த ஓராண்டுக்கு மேலாக முயற்சி எடுத்து அந்த 132 பேரை நியமிக்கவே கூடாது என்று இங்கு உள்ள வேறு நிர்வாகங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்டு அதிலிருந்து வழக்கு மன்றம் வழக்கு மன்றம் என்று போய் வழக்கு மன்றத்தின் உதவியோடு இன்றைக்கு அந்த நேர்முக தேர்வை அவர்கள் நடத்துகிறார்கள். இதில் மிக முக்கியமான வேதனையான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஆசிரியர் சங்கங்களை சார்ந்த நண்பர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த அவர்களையெல்லாம் இந்த நேர்முக தேர்வு நடத்துவதற்கான அந்த பேனல் மெம்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குழுவினுடைய உறுப்பினர்களாக அழைத்தால் நாங்கள் அதற்கு வரமாட்டோம் என்று சொல்லி 84 ஆசிரியர்கள் அந்த அந்த நிறுவனத்திற்கு கடிதம் எழுதியிருந்தார். சரி, அரசுதான் இப்படி இதை தடை செய்கிறது, அது சார்ந்த அதனுடைய பின்புலம் நமக்கு விளங்குகிறது. ஆனால் இந்த ஆசிரியர் சமூகமும் இப்படி நடக்கக்கூடாது என்பதில் ஒரு அதை என்ன சொல்றது, பேக்டோர், பின் வகையில் அதை தடுப்பதற்கான வேலைகள் எல்லாம் செய்தார்கள். நல்ல வேலையாக நீதிமன்றத்தின் உதவியோடு இப்பொழுது அவர்கள் அந்த நேர்முக தேர்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் நாளைக்கும் 30ஆம் தேதியும் கண்டிப்பாக அந்த 132 பேரை தேர்வு செய்து அவர்கள் நியமித்து விடுவார்கள். இதில் என்ன பெரிய வியப்பு ஆச்சரியம் என்று சொன்னால், நான் ஒரு பச்சையப்பன் கல்லூரியினுடைய பழைய மாணவன். 1978-80 2 ஆண்டுகள் அந்த விடுதியிலே தங்கி படித்தவன். அப்போதிலிருந்து அந்த பச்சையப்பன் நிர்வாகத்தினுடைய போக்குகள் பற்றி என்னால் நிறைய விரிவாக துல்லியமாக சொல்ல முடியும். அந்த வரலாறு நமக்கு இப்பொழுது தேவையில்லை. ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், ஏதோ ஒரு காலத்தில் ஒரு வசதியான பெரியவர் ஏழை பிள்ளைங்கள்லாம் படிக்கட்டும்னு சொல்லி அவருக்கு வாரிசு இல்லாத பின்புலத்தில் ஒரு இந்த காலத்தில் நல்ல ஒரு 2000 3000 கோடி மினிமம் என்று சொல்லலாம். ஒரு 10,000 கோடி இன்றைக்கு மதிப்புடைய அந்த சொத்தை அன்றைக்கே அவர் அந்த பள்ளிக்கூடம் மற்றும் வேறு கல்வி நிறுவனங்கள் நடத்துவதற்கு எழுதிவிட்டு சென்றார். அது 1970 வரை எப்படி நடந்தது, எப்படி இருந்தது என்பது பற்றி நமக்கு அவ்வளவு தகவல் தெரியாது. அது ஒரு சிக்கலாக இருந்ததாகவும் நமக்கு தெரியவில்லை. ஆனால் 1970களுக்கு பிறகு அந்த அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய பச்சையப்பன் அறக்கட்டளை நிர்வாகம் என்பது தனிப்பட்ட அரசியல்வாதிகளின் ஒரு சொத்தாக மாறியது. இங்கு யார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அந்த ஆட்சி அதிகாரத்தை சார்ந்தவர்களே அந்த அறக்கட்டளை உறுப்பினர்களாக்கப்படுகிறார்கள். அந்த அறக்கட்டளையில் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான வருமானங்களையும் அந்த அறக்கட்டளை நிர்வாகத்தையும் முழுக்கமாக இந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களே நடத்தக்கூடிய ஒரு கொடுமை என்பது நடந்தது. அதனுடைய உச்சம் 90களில் இந்த தனியார் மயப்பட்ட கல்வி நிறுவனங்கள் மிக அதிகமாக வந்த காலங்களில் இந்த ஆசிரியர்கள் நியமனம் என்பது எப்படி அந்த நிறுவனங்களில் நடக்க தொடங்கியது என்று சொன்னால், அது பல நிறுவனங்கள் நடந்தது நமக்கு தெரியுமா? நான் பச்சையப்பன் கல்வி நிறுவனத்தில் ஏறக்குறைய 90களின் இறுதியிலிருந்து கடந்த 20-25 ஆண்டுகளாக ஒவ்வொரு பதவி ஒரு ஆசிரியர் நியமனத்திற்கும் குறைந்தது 15-20 லட்சம், அதிகபட்சமாக 50-60 லட்சம் என்று பணத்தை வாங்கி கொண்டு அங்கு ஆசிரியர் நியமனம் என்பது நடந்தது. இது உலகறிந்த உண்மை. அதாவது அந்த நிறுவனத்திற்கு யாராச்சும் விண்ணப்பம் போடுகிறார்கள் என்று சொன்னால், எவ்வளவுப்பா 50 லட்சம் தேர்த்திட்டியா, ஆள் பிடிச்சிட்டியா, யாருக்கப்பா கொடுக்க போற, எப்படிப்பா போஸ்ட் வாங்க போற, இப்படித்தான் அந்த விண்ணப்பம் போடுகிற அவ்வளவு பேரும் பேசுகிறதை கேட்பதை நான் பல முறை கேட்டதுண்டு. கடந்த முறை ஏறக்குறைய இப்பொழுது வழக்கில் இருக்கிற அந்த 230 நியமனங்கள், ஆசிரியர் நியமனங்களில் அந்த 230 வழக்கில் இருக்கிற அந்த நியமனங்களில் ஏறக்குறைய 130க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் அடிப்படை தகுதி இல்லாதவர்கள் என்று வழக்கு மன்றம் சொல்லியிருக்கிறது. அது அப்படியே அந்த வழக்கு அப்படியே இருக்கிறது. இந்த என்ன அடிப்படை தகுதி இல்லாதவர்கள் என்று சொன்னால், ஒரு பல்கலைக்கழக விதிமுறைப்படி ஒரு ஆசிரியரை எப்படி தெரிவு செய்வது என்பதற்கென அடிப்படையான விதிகள் பல இருக்கிறது. யூஜிசியினுடைய நார்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய அது மாதிரி தமிழக அரசை நியமிக்கக்கூடியதெல்லாம் இருக்கு. இந்த எந்த அடிப்படை நீதிகளையும் பின்பற்றாமல் ஆமா லட்சக்கணக்கான பணங்களை கோடிக்கணக்காக வாங்கி கொண்டு அந்த ஆசிரியர்களை நியமித்திருக்கிறார். ஆமா, 234 பேர்.
அந்த அப்படி நியமித்திருக்கிற இந்த நிலைமையில் மீண்டும் அந்த நிறுவனம் அப்படி ஆகக்கூடாது, அந்த நிலைமைக்கு அழிய விடக்கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் அந்த அறக்கட்டளைக்கு ஒரு நீதிபதியையும் ஒரு செயலாளரையும் அரசே நியமிக்கிறது. அந்த நீதிமன்றத்தின் வழியாக அந்த நியமனம் செய்யப்படுகிறது. அவர்கள் இரண்டு பேரும் இப்படி இதுவரை நடந்த இந்த லஞ்ச ஊழல் சார்ந்த அந்த தெரிவு என்பதை தடுத்து நேர்மையாக செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். இது இப்படி நடக்கக்கூடாது, பழைய மாதிரி தான் நடக்க வேண்டும் என்று ஒரு பெரிய கூட்டம் அதற்காக முயன்று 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 இந்த அறக்கட்டளை சார்ந்த செயலாளரும் அதனுடைய தலைவரும் அதை வழக்கு மன்றம் சென்று வழக்கு மன்றத்தின் மூலமாக கிடைத்த அந்த அடிப்படையை கொண்டு இன்றைக்கு அந்த நேர்முக தேர்வை நடத்துகிறார். இதுதான் மிக முக்கியமான நான் ஏனென்று சொன்னால், கடந்த 97 96இலிருந்து தனியார்கள் நடத்தும் எல்லா கல்வி நிறுவனங்களிலும் இரண்டு வகையிலான ஊழல்கள் நடக்கின்றன. தனியார் கல்வி நிறுவனங்கள், நாங்கள் எங்கள் கல்லூரியில் இவ்வளவு இடம் காலியாக இருக்கிறது, எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று குறிப்பிட்ட அனுமதி கொடுக்க வேண்டியவர்கள் கேட்கிற பொழுது அவர்கள், ஓ சரிதான், ஒரு பதவிக்கு நீங்கள் எவ்வளவு எனக்கு கொடுக்கிறீர்கள், நீங்கள் கொடுக்கிற அந்த அளவை வைத்துக் கொண்டு நாங்கள் அனுமதி கொடுக்கிறோம் என்ற ஒரு பேரம் பேசுதல், அதை வாங்கிக் கொள்கிறது. இந்த அனுமதி கொடுக்கிறதற்கு நிர்வாகம் பல லட்சங்களை கொடுக்கிற அந்த தொகையை பல மடங்காக்கி யாரை அவர்கள் அங்கு வேலைக்கு சேர்க்கிறார்களோ, ஒரு 10 லட்சம் இங்கே கொடுத்தார்கள் என்றால் இந்த வேலைக்கு சேர்க்கிறவர்கள் 20 லட்சம் 30 லட்சம் என்று வசூல் செய்து இவ்வளவு காலமும் இந்த 30 ஆண்டுகளாக ஆசிரியர் நியமனம் என்பது அப்படியே தான் இந்த தனியார் நிறுவனங்களில் முழுக்க முழுக்க நடந்திருக்கிறது. அரசு சார்ந்த நிறுவனங்களில் நடந்த கதை வேறு, அது நமக்கு முக்கியமில்லை. ஆனால் இந்த தனியார் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் இப்படியாக நடக்கக்கூடிய இந்த கொடுமைகளுக்கு எதிரான ஒரு போராட்டமாக பச்சையப்பன் அறக்கட்டளையின் இன்றைய செயல்பாடு இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அந்த பின்புலத்தில் அவர்களோடு நாம் கைகோர்க்க வேண்டும். அவர்கள் செய்கிற செயல் சரியானது. இந்த லஞ்ச லாவண்ய ஊழல்களை ஒழிப்பதற்கு தனிப்பட்ட மனிதர்களால் தான் முடிகிறது என்ற ஒரு மிக அவலமான நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். அந்த பின்புலத்தில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை, ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் இது தொடர்பான செய்திகளை தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களிடம் பேசுவார்கள். அரசு மக்கள் கல்வி கூட்டிய
அரச முருகபாண்டியன், பேராசிரியர், PUCL, Sivaganga மாவட்டம்.
அரங்கமல்லிகா, பேராசிரியர்.
பேர் பிரபா கல்விமணி, கல்யாணின்னு சொல்லுவாங்க பேர், ரெண்டு பேருக்கு சேர்ந்து. அதனால் திண்டிவனம் நகர கல்வி மேம்பாட்டு குழு, மக்கள் கல்வி இயக்கம், பழங்குடியினர் பாதுகாப்பு சங்கம் அப்படின்னு பல அமைப்பு.
யா அருள், மக்கள் இயக்கங்களின் தேசிய கூட்டமைப்பு தேசிய அமைப்பாளர்.
உங்கள்ட்ட ரெண்டாவதா நான் பேசணும். ஏற்கனவே ஒரு 7 உங்கள்தான் பேசியிருந்தாரு திண்டிவனம். ரைட்டு. அவரு உங்கள்ட்ட மூணாவதா பேசணும். நெல்லித்தோப்பு ஜான்குமார் உங்கள்ட்ட ஏற்கனவே நிறைய பேசியிருக்காரு. ஜான்குமார் நிறைய பேசியிருக்காரு உங்கள்ட்ட. நாராயணசாமி நிறைய பேசியிருக்காரு. ஆமா,
சுமாரா பேசுங்க.
ரெண்டாவதா உங்கள்ட்ட பேசினேன். மூணாவதா ஜான்.
நீங்க அப்படி மாறி.
பார்த்திபன் அவர்கள் தலைவராக இருக்கார். அதே போல் நெய்வேலி NLCயில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கல்வியாளர் சி. துரைக்கண்ணு அவர்களை உயர்நீதிமன்றம் முறைப்படி நேர்காணல் வைத்து அவருடைய தகுதியெல்லாம் பார்த்து உயர்நீதிமன்றம் நியமித்திருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் மிகவும் நேர்மையானவர்கள். அதாவது 132 உதவி பேராசிரியர்கள் நியமனத்திற்காக அவர்கள் அரசாங்கத்தை அணுகும் போது அரசாங்கம் எந்தவித பதிலும் சொல்லவில்லை. உடனடியாக ஒரு முன்னாள் மாணவரை வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் முதல் அமர்வு தலைமை நீதிபதி அமர்வு, நீண்ட காலமாக இங்கே பேராசிரியர்கள் நியமிக்கப்படாததால் மாணவருடைய கல்வி பாதிக்கும், எனவே நீங்கள் அனுமதி கொடுத்து இந்த உதவி பேராசிரியர் நியமியுங்கள் என்று சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. அதன் அடிப்படையில அடுத்த கட்டமாக உயர்கல்வித்துறையை அணுகி இந்த நேர்முக தேர்வை நடத்தி பேராசிரியர் நியமிப்பதற்கு ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி வல்லுநர் குழுவை பேராசிரியர் பட்டியலை தாருங்கள் என்று சொல்றாங்க. அதுவும் தரல. மறுபடியும் ஒரு வழக்கு போட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டு அதன் பின்னால நாங்கள் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு மறுபடியும் கொடுக்காமல் மறுபடியும் ஒரு வழக்கு போட்டு கடைசியில ஒரு பட்டியலை கொடுக்குறாங்க. கொடுத்தது பின்னால் நேர்காணல் நாளெல்லாம் குறித்து அந்த உதவி பேராசிரியர் நியமனத்திற்கு ஏற்பாடுகள் செஞ்ச நிலையில இந்த அரசு பணியில் இருக்கக்கூடிய உதவி பேராசிரியர்லாம் நாங்க இதுக்கு வரலன்னு சொல்லிட்டு உடனே ஒரு இமெயில் அனுப்புறாங்க. அதாவது ஒரே இமெயில் எல்லாரும் அனுப்பி வரக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எதற்காகனா அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக அவர் யாரும் வரல. வரலன்னு ஒண்ணு மறுபடியும் நீதிமன்றத்தை அணுகிய போது உயர் நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள், புதிய எக்ஸ்பர்ட் கமிட்டியை வல்லுநர் குழுவை அமைத்து இந்தந்த தேதியில் நீங்கள் நடத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பச்சையப்பன் அறக்கட்டளையில அந்த உதவி பேராசிரியர் பணிக்காக தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. நேர்முக தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதுல என்ன பிரச்சனைனா, உயர்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த 132 உதவி பேராசிரியர்களுக்காகவும் அவர்கள் ஒவ்வொருக்கும் ஒரு விலை வச்சு பணம் சம்பாதிப்பதற்காக இந்த அறக்கட்டளையினுடைய தலைவர் நீதிபதி அவர்களும் அறக்கட்டளையுடைய செயலர் அவர்களும் ஒத்துழைப்பு தரவில்லை என்று சொல்லி அதற்காக இந்த முட்டுக்கட்டையை போட்டு இதை தடுக்குவதற்கான அத்தனை முயற்சியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளிப்படையாகவே 60% நீங்க போட்டுங்க, 40% நாங்க போட்டுக்கிறோன்ற மாதிரி பேரம் நடந்தது. இதெல்லாம் இந்த தகவல் ஊடகங்களில் வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக தொடர்ந்து கல்வியாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் அரசுக்கு நாங்க கோரிக்கை வைத்து அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்கோம். ஆனாலும் கூட அரசாங்கம், குறிப்பா உயர்கல்வித்துறை, இதை தடுப்பதற்கான அத்தனை முயற்சிகளும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. சட்ட போராட்டம் நடத்தி இன்றைக்கு பச்சையப்பன் அறக்கட்டளையில இன்றைக்கு அந்த உதவி பேராசிரியர் நியமனத்திற்கான நேர்முக தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதுல என்ன பிரச்சனைனா, பச்சையப்பன் அறக்கட்டளை என்பது ஏறக்குறைய 40,000 கோடி சொத்து உடைய ஒரு நிறுவனம். இந்த அறக்கட்டளையுடைய செயலர் பதவியேற்ற பின்னால அவர் ரொம்ப நேர்மையானவர் என்ற அடிப்படையில பல சொத்துக்களை மீட்டிருக்கிறார். பல கோடி மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, பல கட்டடங்கள், இடங்கள் வாடகைக்கு விடப்பட்டது. குறைந்த வாடகை இருந்ததை உயர்த்தி மறுபடியும் அவங்கள்ட்ட ஒப்பந்தம் போட்டு அதை ஏறக்குறைய மாதத்திற்கு 5 கோடிக்கு மேல் பணம் வரக்கூடிய ஒரு வருமானத்தை ஈட்டியிருக்கிறார். அப்புறம் மாணவர்கள் கல்லூரிக்கு ஒழுங்காக வர வேண்டும், ஆசிரியர்கள் வர வேண்டும் என்று பல கட்டுப்பாடுகளை விதித்து அந்த கல்லூரி சிறப்பாக நடைபெறுவதற்கான அத்தனை முயற்சியும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இதை தடுப்பதற்கு தான் அரசாங்கம் நேரடியாகவே தலையிட்டு இதை தடுக்கிறதுக்கான முயற்சி செஞ்சுட்டு வருது. இதற்கு ரொம்ப வருத்தப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இதுக்கு பேராசிரியர் சங்கங்கள் உடன் போவதுதான் வருந்தத்தக்கது. ஏன்னா ஒரு 132 பேர் விண்ணப்பித்து கல்வி தகுதியோடு முழு தகுதியோடு வந்து அந்த நேர்முக தேர்வில் கலந்து கொண்டு ஒரு பைசா செலவில்லாமல் அவர் அந்த பதவிக்கு நியமிக்கிறார் என்று சொன்னால் இதை விட வேற என்ன சிறப்பு இருக்க முடியும்? ஆனா இதை தடுக்கிறார் என்பது அரசாங்கம் என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது. ஏன்னா அரசு நேர்மையானவர்களுக்கு தான் துணை போடும். ஏன்னா வேலை வாய்ப்பு என்பது எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த 132 பதவியை நிரப்புவதில் எங்களை பொறுத்தவரையில் ஒரு சின்ன ஊழலோ முறைகேடோ விதிமீறலோ நடக்காது என்று எங்களுக்கு நம்பிக்கை. ஏன்னா அந்த அறக்கட்டளையுடைய தலைவர் செயலாளர் அவர்களை பற்றி எல்லோருக்கும் தெரியும். குறிப்பா நீதியரசர் பார்த்திபன் அவர்கள் பற்றி எல்லாருக்கும் தெரியும், துரைக்கண்ணு அவர்கள் பற்றி எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில் தான் அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிடல. இந்த தேர்வு நடந்து பட்டியல் வெளியிட்ட முன்னால் ஒப்புதல் அனுப்பிக்க வேண்டிய பொறுப்பும் அரசாங்கத்துக்கு, குறிப்பா உயர்கல்வித்துறைக்கு இருக்கு. அதுலயும் பிரச்சனை பண்ணுவான். இதை தடுக்க வேண்டும். முறையாக இந்த நியமனம் நடப்பதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு தர வேண்டும். இது குறித்து விசாரித்து இதை தடுக்கின்ற அதிகாரிகள், பேராசிரியர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு தான் இந்த செய்தியாளர் கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கோம்.
எங்களை போன்றவர்கள் பலர் இங்கே வந்திருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், இது போன்ற ஒரு நேர்மையான பணியில் ஒரு உயர் நீதிமன்றத்தால் நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரும் அந்த கல்லூரிக்கு செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவரும் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்களை போன்ற சிவில் சமூக அமைப்புகள் இது போன்ற நேர்மையான அதிகாரிகளுடனும் நிற்கிறோம் என்பதை பதிவு செய்ய வேண்டிய பொறுப்பு கடமை எங்களுக்கு உண்டு. எப்பொழுதும் விஷயங்களை எதிர்க்கக்கூடியவர்களாக மட்டும் எங்களை பார்க்கக்கூடிய சமூகத்தில் நல்லதை நடக்கும் பொழுது நல்லவர் பக்கம் நிற்கிறோம், சிவில் சமூகம் பார்த்து அமைதியாக இல்லவில்லை, அவர்களுக்காகவும் குரல் கொடுக்கிறோம் என்ற எண்ணத்தோடு தான் என்னை போன்றவர்கள் மற்றவர்களாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். வெவ்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்கள் அமர்ந்திருக்கிறோம். சரத்து கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த முயற்சியில் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தினால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜஸ்டிஸ் பார்த்திபனுக்கும் செயலாளராக இருக்கக்கூடிய துரைக்கண்ணுக்கும் பக்கபலமாக குரல் கொடுக்க பல இயக்கங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம் என்று அரசுக்கு தெரிய வேண்டும், உயர்கல்வித்துறைக்கு தெரிய வேண்டும், உயர்கல்வித்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சருக்கு தெரிய வேண்டும், உயர்கல்விக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் திரு கார்மேகம் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் எங்களை போன்ற குரல்கள் இந்த குரல்களுடன் இணைந்து கொண்டு செல்கிறோம். ஆசிரியர்கள் நியமனம் தரமாக இருந்தால் சாதாரண மக்கள், சாதாரண குடும்பங்களிலிருந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கொடுக்கக்கூடிய தரமான ஆசிரியர்கள் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் தான் தரமான ஆசிரியர்கள் பின் எங்களை போன்றவர்கள் இருக்கிறோம் என்ற குரலை நாங்கள் இங்கே சேர்க்கிறோம். சிவில் சமூகம் எதையும் பார்த்து அமைதியாக இருக்காது, நல்லதை பார்த்தும் ஆதரிக்கக்கூடிய சமூகம் தான் சிவில் சமூகம் என்பதை பதிவு செய்கிறோம். நன்றி.
காலியாகிற இடங்களை அரசின் அனுமதி இல்லாமலேயே நிரப்பிக் கொள்வதற்கு ஆணை இருக்கிறது. அரசுகிட்ட அனுமதி கேட்கணுன்ற அவசியம் இல்லைக்கா. டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன்லையோ அல்லது ஆர்ஜேடி கிட்டையோ அனுமதி பெற்றுதான் அந்த காலி இடத்தை நிரப்ப வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆனால் இப்ப என்ன ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்கன்னா, கல்லூரி இயக்குநர்கிட்ட அனுமதி பெற்றுதான் அந்த காலி இடத்தை நீங்கள் நிரப்ப வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுவதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், அதன் மூலமாக அவர்கள் பணம் பெறுகிற ஒரு ஏற்பாடுகளை அவர்கள் செய்து கொள்கிறார்கள். அதான் ரொம்ப முக்கியம். இப்ப இந்த பச்சையப்பன் கல்லூரி நீதித்துறையில மட்டும் போகலன்னு சொன்னோம்னா இந்த 132 வேகன்சியும் குறைந்தபட்சம் 50 லட்சம் ரூபாய் சொல்லி விற்று விடுவார்கள்.
எனவே அதற்கு எதிராகத்தான் நீதிபதி பார்த்திபன் அவர்களும் செயலாளர் துரைக்கண்ணு அவர்களும் இருக்கிறார்கள். எனவே இந்த இடத்தை நிரப்புவதன் மூலமாக தமிழகம் முழுக்க ஒரு விடியல் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு சொன்னோம்னா, உதவி பெறுகிற கல்லூரிகளில் அவர்களாகவே அந்த காலி இடத்தை நிரப்பிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த பச்சையப்பன் கல்லூரி திறந்து விட்டிருக்கிறது. எனவே நேரடியாக நியமனம் செய்கிற வாய்ப்பை அது வழங்குகிறது. முறைகேடாக கல்லூரி கல்வி இயக்குநர்களிடமிருந்து அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால் அது அதிகாரிகளும் அமைச்சர்களும் இடைத்தரகர்களும் காசு வாங்கிக் கொண்டு அந்த வேலையை விற்கிற நிலை தடை செய்யப்படுகிறது. அனுமதி வாங்கணுன்ற அவசியமே இல்லை, சட்டத்துல அது இல்லை. பிரைவேட் காலேஜ் ரெகுலேஷன் ஆக்ட்ல ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆனார்னா அதை நிரப்பிக் கொள்வதற்கு அந்த கல்லூரிக்கு அனுமதி உண்டு. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இந்த 132 வேகன்சி நிரப்புவதற்கு ஒரு வருடமாக நீதித்துறையில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறார் நம்முடைய நீதிபதி பார்த்திபன் அவர்களும் செயலர் நம்முடைய துரைக்கண்ணு அவர்களும். பல்வேறு நிலைகளில் அவர்களுக்கு தொந்தரவு செய்து கொண்டிருந்தார்கள். பேனல் கேட்டாங்க சென்னை பல்கலைக்கழகத்துலன்னா, சென்னை பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரே இல்லை, நாங்க எப்படி பேனல் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. துணைவேந்தர் இல்லைன்னா அதற்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்கள் மூலமாக நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கன்னு சொன்னா அதை தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வந்த பிறகுதான் இன்றைக்கு பேனல் கொடுத்துருக்காங்க. பேனல் கொடுத்த பிறகு யாரெல்லாம் பேராசிரியர்கள் ஒப்புதல் அளித்து அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுவேன்னு சொன்னார்களோ அவர்கள் கிட்டத்தட்ட 80 பேரு வர முடியாது என்று இமெயில கொடுக்குறாங்க. ஒப்புதல் அளித்தவர்களே அந்த நேர்காணலுக்கு வரவில்லை. எனவே நேர்காணல் தள்ளி போகுது. மறுபடியும் அதுக்கு ஒரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போட்டு மறுபடியும் அந்த பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதித்துறையில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்த பிறகுதான் இன்னைக்கு அந்த இன்டர்வியூ நடந்தது. எனவே இந்த சமூக சூழலில் நேர்மையாக தகுதியின் அடிப்படையில் ஏழை எளியவர்கள் இங்கு வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த பச்சையப்பன் கல்லூரி செயலரும் அதனுடைய நிறுவனரும் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது பச்சையப்பன் கல்லூரியோட போற விஷயம் அல்ல. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற உதவி பெறுகிற கல்லூரிகளில் அனைத்து பேராசிரியர் பொறுப்புகளும் நேர்மையாக நிரப்பப்படுவதற்கான தொடக்கமாக இது இருக்கும் என்று நான் இந்த செய்தியை பதிவு செய்கிறேன்.